இன்று தேய்பிறை அஷ்டமி நன்னாள். அஷ்டமியில் எந்த நல்ல காரியமும் செய்ய மாட்டோம். அதே சமயம் அஷ்டமி என்பது பைரவரை வழிபட உகந்த அற்புதமான நாள். வீட்டில் சுபகாரியம் நடத்தாத பொழுதும் நல்ல நிகழ்வுகளை எதையும் நடத்தாத பொழுதும் பைரவ வழிபாடு மட்டும் அஷ்டமியில் கடைபிடிக்கப்படுகிறது. பைரவருக்கு மிகவும் உகந்த நாள் அஷ்டமி என்கிறது அக்னி புராணம். பொதுவாகவே மக்கள் அஷ்டமி அன்று எந்த நல்ல காரியமும் செய்ய மாட்டார்கள். அதன் உண்மை காரணத்தை இப்ப தெரிந்து கொள்ளலாம். அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லா ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரும் பணியினை நிறைவேற்றுபவர்கள் அஷ்டலக்ஷ்மிகள். ஸ்வர்ண பைரவரிடம் சக்திகளை பெற்று தாங்கள் பெற்ற சக்தியை கொண்டு உலக பக்தர்களுக்கு விநியோகம் செய்து வருகின்றனர். தாங்கள் பெற்ற சக்தி குறையாமல் இருப்பதற்காக ஒவ்வொரு அஷ்டமியிலும் பைரவரை வழிபாடு செய்து தங்கள் சக்தியை பெருக்கிக் கொள்கின்றார்கள் அஷ்டலக்ஷ்மிகள் என்பதாக ஆச்சாரியர்கள் கூறுகிறார்கள். அஷ்டமி அன்று அஷ்டலக்ஷ்மிகளே பைரவ வழிபாட்டில் ஈடுபடுவதால் அவர்களால் அன்று நடைபெறும் நற்காரியங்களில் ஹோமம் பூஜை என்ற நியமங்களுக்கு வரமாட்டார்கள் என்பதால் அஷ்டமியில் நற்காரியங்கள் எதுவும் செய்வதில்லை என்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே அஷ்டலக்ஷ்மிகளே வழிபடும் அந்த அஷ்டமி நன்னாளில் நாம் அனைவரும் நேரடியாக பைரவரை வணங்கி வந்தால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட இன்றைய தினம் நாம மாலை முடிந்தால் பைரவர் சன்னதி உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று பைரவரை அபிஷேக அலங்காரத்துடன் தரிசனம் செய்து உங்களுடைய பிரார்த்தனைகளை வைக்கலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவ ஸ்தோத்திரத்தை ஒரு முறை பாராயணம் செய்யலாம். முடியாதவர்கள் ஒரு முறை கேட்கலாம். இதை கேட்பதாலேயே நமக்கு அஷ்டலக்ஷ்மிகளுடைய கட்டாட்சம் ANUGRAHAM கிடைக்கும் என்பதாக இதனுடைய பலஸ்ருதி. கட்டாயம் இன்றைய தினம் நாம் அனைவரும் கேட்க வேண்டிய, பாராயணம் செய்ய வேண்டிய ருத்ர யாமல தந்திரத்தில் கூறப்பட்டுள்ள ஸ்வர்ணாகர்ஷண பைரவ ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண பைரவ ஸ்தோத்திரம். அஸ்ய ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண பைரவ ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய பிரம்மா ரிஷிஹி அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண பைரவோ தேவதா ஹ்ரீம் பீஜம் க்ளீம் சக்திஹ சஹ கீலகம் மம தாரித்ர்யநாசார்த்தே பாடே விநியோகः. மர்ஷயே நமः சிரசி அனுஷ்டுப் சந்தசே நமः முகே ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய நமः ஹ்ருதி ஹ்ரீம் பீஜாய நமः குஹ்யே க்ளீம் சக்தயே நமः பாதயோः சஹாகீலகாய நமः நாபௌ விநியோகாய நமः சர்வாங்கே ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் இதி கர ஷடங்கன்யாசः. ध्यानं पारिजातद्रुमकान्तारे स्थिते माणिक्यमण्टपे सिंहासनगतं वन्दे भैरवं स्वर्णदायकं गाङ्गेयपात्रं डमरुं त्रिशूलं वरं करः सन्ददतं त्रिनेत्रं दिव्यायुतं तप्तसुवर्णवर्ण स्वर्णाकर्षणभैरवमाश्रयामि.
மந்திரஹ. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் ஸ்ரீம் ஆபதுத்தாரணாய ஹ்ராம் ஹ்ரீம் குரூம் அஜாமளவத்யாய லோகேஸ்வராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய மம தாரித்ய வித்வேஷனாய மகாபைரவாய நமஹ. ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம். நமஸ்தேஸ்து பைரவாய பிரம்ம விஷ்ணு சிவாத்மனே நமஸ்த்ரைலோக்யவந்தியாய வரதாய பராத்மனே ரத்னசிம்மாசனஸ்தாய திவ்யாபரணசோபிதே திவ்யமால்யவிபூஷாய நமஸ்தே திவ்யமூர்த்தயே நமஸ்தேனேகஹஸ்தாய க்ஷணேகசிரசே நமஹ. நமஸ்தேனேகநேத்ராய அநேகவிபவே நமஹ. நமஸ்தேனேககண்டாய க்ஷணேகாம்சாய தே நமஹ. நமோஸ்தனேகைஸ்வர்யாய க்ஷணேகதிவ்யதேஜசே அநேகாயுதயுக்தாய க்ஷணேகசுரசேவினே அநேககுணயுக்தாய மகாதேவாய தே நமஹ. நமோ தாரித்யகாலாய மகாசம்பத்பிரதாயினே ஸ்ரீபைரவி பிரயுக்தாய த்ரிலோகேசாய தே நமஹ. திகம்பர நமஸ்துப்யம் திகீசாய நமோ நமஹ. நமோஸ்து தைத்யகாலாய பாபகாலாய தே நமஹ. சர்வஜ்ஞாய நமஸ்துப்யம் நமஸ்தே திவ்யசக்ஷுஷே அஜிதாய நமஸ்துப்யம் ஜிதாமித்ராய தே நமஹ. நமஸ்தே ருத்ரபுத்ராய கணநாதாய தே நமஹ. நமஸ்தே வீரவீராய மகாவீராய தே நமஹ. நமோஸ்த்வனந்த வீர்யாய மகாகோராய தே நமஹ. நமஸ்தே கோரகோராய விஸ்வகோராய தே நமஹ. நம உக்ராய சாந்தாய பக்தேப்யः சாந்திதாயினே குரவே சர்வலோகானாம் நம பிரணவரூபிணே. நமஸ்தே வாக்பவாக்யாய தீர்க்ககாமாய தே நமஹ. நமஸ்தே காமராஜாய யோஷித்காமாய தே நமஹ. தீர்க்கமாயா ஸ்வரூபாய மகாமாயாபதே நமஹ. சிருஷ்டிமாயா ஸ்வரூபாய விசர்காய சம்யாயினே ருத்ரலோகேஷ பூஜ்யாய சாபதுத்தாரயாய ச நமோ ஜாமலபத்தாய சுவர்ணாகர்ஷணாய தே நமோ நமோ பைரவாய மகாதாரித்யநாசினே உன்மூலன கர்மட்டாய லக்ஷ்மியா சர்வதா நமஹ. நமோ லோகத்ரயேஷாய ஸ்வானந்த நிகிதாய தே நம ஸ்ரீ பீஜரூபாய சர்வகாம பிரதாயினே நமோ மகாபைரவாய ஸ்ரீரூபாய நமோ நமஹ. தனாத்யக்ஷ நமஸ்துப்யம் சரண்யாய நமோ நமஹ. நம பிரசன்ன ரூபாய ஹ்யாதிதேவாய தே நமஹ. நமஸ்தே மந்திரரூபாய நமஸ்தே ரத்னரூபிணே நமஸ்தே ஸ்வர்ணரூபாய சுவர்ணாய நமோ நமஹ.
नमः सुवर्णवर्णाय महापुण्याय ते नमः। नमः शुद्धाय बुद्धाय नमः संसारतारिणे। नमो देवाय गुह्याय प्रबलाय नमो नमः। नमस्ते बलरूपाय परेषां बलनाशिने। नमस्ते स्वर्गसंस्थाय नमो भूलोकवासिने। नमः पातालवासाय निराधाराय ते नमः। नमो नमः स्वतन्त्राय ह्यनन्ताय नमो नमः। द्विभुजाय नमस्तुभ्यं भुजत्रयसुशोभिने। नमो निवादिसिद्धाय स्वर्णहस्ताय ते नमः। पूर्णचन्द्रप्रतीकाश वदन अम्बोजशोभिने। नमस्ते स्वर्णरूपाय स्वर्णालङ्कारशोभिने। नमः स्वर्णाकर्षणाय स्वर्णाभाय च ते नमः। नमस्ते स्वर्णकण्ठाय स्वर्णालङ्कारधारिणे। स्वर्णसिंहासनस्थाय स्वर्णपादाय ते नमः। नमः स्वर्णाभपाराय स्वर्णकाञ्ची सुशोभिने। नमस्ते स्वर्णजङ्गाय भक्तकामदुःखात्मने। नमस्ते स्वर्णभक्तानां कल्पवृक्षस्वरूपिणे। चिन्तामणिस्वरूपाय नमो ब्रह्मादिसेविने। कल्पद्रुमादसंस्थाय बहुस्वर्णप्रदायिने। नमो हेमादिकर्षाय भैरवाय नमो नमः। सवेनानेन सन्तुष्टो भवलोकेश भैरव। पश्य मां करुणाविष्ट शरणागतवत्सल। श्रीभैरवदनाध्यक्ष शरणं त्वां भजाम्यहम्। प्रसीद सकलान् कामान् प्रयच्छ मम सर्वदा। इति श्री स्वर्णाकर्षण भैरव स्तोत्रं सम्पूर्णम्।
இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை நாம் கேட்டாலே நம் வீட்டில் உள்ள வறுமை அனைத்தும் நீங்கும். அஷ்டலக்ஷ்மிகளுடைய அருட்கடாட்சம் கிடைத்து சகல சம்பத்துகளும் பெறுவார்கள் என்பதாக அஷ்டலக்ஷ்மி பைரவருக்கு கொடுக்கக்கூடிய வாக்கு. பைரவரிடம் அஷ்டலக்ஷ்மிகளும் சக்திகளை பெறக்கூடிய நாள் கட்டாயம் இன்றைய தினம் அனைவரும் கேட்க வேண்டியது. தெரிந்தாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிறுத்தியோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹர ஹர சங்கர், பிரிவா போற்றி.